ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் டோனி மேலே கடும் விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. இதற்கான காரணம் என்னன்னாக்கா மகேந்திர சிங் தோனி வந்து சரியா விளையாடுறதுல டி டுவெண்ட்டி போட்டிகள்ன்ற மாதிரி பல்வேறு விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில் தான் ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் ஒரு மாசான ஒரு இன்னிங்ஸை வந்து மகேந்திர சிங் தோனி அவர்கள் வந்து விளையாடி இருப்பாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான ஒரு ரெக்கார்டும் கிரியேட் பண்ணியிருக்காரு. அது என்ன ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகேந்திர சிங் தோனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து ஆரம்பிச்சது என்னவோ ஸ்லோவாக தான் ஆரம்பிச்சாரு. இருந்தாலும் கூட வந்து அவர் சூப்பரான அதிரடி ஆட்டத்தை வந்து அதுக்கப்புறமா மேற்கொண்டாருன்னே சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்த போட்டியில் வந்து ஒரு மூணு சிக்ஸுகளையும் அடிச்சிருப்பாரு, மூணு ஃபோரையும் அடிச்சிருப்பாரு, நாற்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி எண்பத்தி ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டை வச்சிருப்பாரு. இதன் மூலியமாக டி டுவெண்ட்டி போட்டிகளில் ஐம்பது சிக்ஸுகளை அடித்தவர்கள் பட்டியலில் நான்காம் இடத்துக்கு முன்னேறி இருக்காரு நம்ம தல மகேந்திர சிங் தோனி. இது ஒரு சாதாரண சாதனை கிடையாது. இந்த வயசுலையும் கூட தம்மேல் நிறைய விமர்சனங்கள் எடுத்து வச்சாலும் கூட அது அடுத்த போட்டியிலே உடைச்சி நான் வந்து செம்ம பிளேயர்ன்றதை எடுத்துட்டு வந்து காட்டியிருக்காரு நம்ம தல மகேந்திர சிங் தோனி. அதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் இந்த சாதனை குறித்து அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா எப்பெல்லாம் நியூ வீடியோ அப்லோட் ஆகுதோ உடனுக்குடன்.